Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பேன்சி வியாபாரம் தான் பண்ணிகிட்ருக்குறோம். நம்மளுடைய சேனலில் வந்து இன்றைக்கி நம்ம பேன்சி வளையல தான் நம்ம காட்டுறோம். கண்ணாடி வளையல. இது வந்து நம்ம ரொம்ப விலை ரொம்ப குறைச்ச விலைக்கு தான் கொடுத்துட்ருக்குறோம். இந்த வளையல் வந்து பெண்கள் வந்து கண்ணாடி வளையல் போடுறது வந்து ரொம்ப நல்லது, வீட்டுக்கு நமக்கு ஐஸ்வர்யம் பெருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இப்போலாம் வந்து எல்லாருமே கண்ணாடி வளையல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணாடி வளையல் வந்து முன்ன தான் போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ போடாமல் இருந்தாங்க, இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப விலை குறைச்சி தான் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம ஃபேன்சி பொருள் எல்லாமே வியாபாரம் வீட்டில் வச்சு பண்ணிகிட்ருக்குறோம். இந்த கண்ணாடி வளையல் போடுறது வந்து வீட்டுக்கு அவ்வளோ ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து இந்த பிளெயின் வளையல் மட்டும் இல்லை, நல்ல டிசைன் வளையல் எல்லாமே, வளகாப்பு வளையல், கல்யாண பொண்ணு வளையல் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. நீங்கள் வேணுனாலும் சொன்னால் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி இந்த வளையல் போடுறது வந்து பெண்களுக்கு ஐஸ்வர்யம் வரும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம 6 கலர் இருக்குது, 6 கலர் எடுத்துருக்குறோம் பிளெயின் வளையலில். பிளெயின் வளையல் வந்து நம்ம சாரிக்கு மேட்சாக போட்டுக்கலாம். இது நல்லா அழகாகவும் இருக்கும். நம்ம இதில் வந்து கோல்டன் வளையல் 2 வளையல் கரை கட்டி போட்டோமா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்மள்ட்ட வந்து இந்த மாதிரி நம்ம வளையல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். பெண்கள் வந்து கண்ணாடி வளையல் போடுறது வந்து அவ்வளோ நல்லது, உடம்புக்கும் நல்லது, நம்ம வீட்டுக்கும் நல்லது. இந்த மாதிரி வளையல், ஹேர்பின்னு, இந்த மாதிரி பொருளெல்லாம் சின்ன சின்ன தோடு ஜிமிக்கி இந்த மாதிரியெல்லாம் ஐம்பொண்ணு இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி வந்து கண்ணாடி வளையல் போடுங்க, ஐஸ்வர்யம் பெருகும். அதுக்கு தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம வந்து கோல்டன் வளையலும் கண்ணாடியிலே வச்சுருக்கோம். இந்த வளையல் வந்து இதில் ரெண்டு கலந்துட்டு நம்ம பண்ணி ரெண்டு வளையலுக்கு ஒரு இந்த மாதிரி வளையல் வச்சு போட்டோமாலும் நல்லாயிருக்கும். இது கோல்டன் வளையல் தான், கண்ணாடி வளையல் தான். இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கோம், நம்மள்ட்ட இருக்குது. நீங்களும் இது மாதிரி கண்ணாடி வளையல் போட்டு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.